நீயா நானால வந்து நீங்க பேசணும் நாங்கள் பார்த்துருந்தோம், Troll பண்றாங்க நிறைய பேர் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
நான் அதுதான் சொல்லிட்டேனே, விமர்சனங்கள் தடுக்கவே முடியாது. யார் என்ன சொன்னாலும் என்னையும் தடுக்க முடியாது.
ம்
அதுதான் விமர்சனங்களையும் தடுக்க முடியாது, என்னையும் தடுக்க முடியாது.
ம் இல்லை, தடுக்க முடியாது. அந்த விமர்சனத்தை நான் பெருசாக எடுக்கலைன்னா நாம ஏன் Troll செய்யப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம ஏன் அங்கே போய் உட்காரணும்? நீங்க நீயா நானால பேசின கிளிப்பிங்கே மறுபடியும் போட்டு மறுபடியும் Troll பண்றாங்க. இன்னும் வந்து
அது பண்ணட்டும். அது 200 ரூபாய்க்கு அலையிறவன் நிறைய பேர் இருப்பான். நம்ம பேசுறது தான் அவங்க வீட்டில் அடுப்பு எரியும்.
இப்போ மறுபடியும் இதுக்காக நீங்க Troll செய்யப்படலாம். அவர் இங்கே ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தினால பயனடைஞ்சவங்க வெளிநாட்டில் இருக்கலாம், இங்கே இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம்.
ம்
அவங்கெல்லாம் 200 ரூபாய்க்காக தான் இதை செய்கிறாங்கன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுவீங்க?
அப்போ நாங்கள் பலன் அடையிலையே, எங்களுக்கும் ஏன் அந்த பலன் வரலங்கிறத நாங்கள் கேட்கணும்.
என்ன பலன் அடையல? என்ன
எல்லாரும் ஒரு சின்ன துணுக்கு நாம் தமிழர் கட்சியில் அக்கா ஃபாத்திமா ஃபர்கானா இருக்காங்க, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி இருக்காங்க, ஏன் ஐயா சீமான் அவர்கள் இருக்காங்க. இவங்க கருத்தியில உடைக்கிறதை விட்டு என்ன வந்து என்ன பெரிய அவ்வளோ ஆளா நம்பி என்னை வந்து Troll பண்ணி எனக்கே நினைக்கும் போது பெருமையா இருக்கு. ஐயோ நம்மளெல்லாம் முகம் காட்டி விமர்சிக்கிறாங்களே.
ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு உங்களை எதிர்க்கிறது தான் ஒரே வேலையாக அவங்க இருந்தாங்கன்னு நீங்கள் நம்புறீங்க?
ஒரே வேலையா இருந்தாங்கலாம் தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா,
ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி இலவசம் கொடுத்து தமிழ்நாட்டையே கெடுத்துட்டாங்க, மக்களை சோம்பேறியா அப்படின்னு நீங்க பேசியிருக்கீங்க.
நீங்களே பாருங்க, பொதுவாக தமிழ்நாட்டில் 10,000 வேகன்சிக்கு 1.5 லட்சம் பேர் எழுதுறாங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். நீங்கள் இவ்வளோ நாள் ஆட்சியில் இருந்தீங்க, உங்களை சிங்கப்பூர் மாதிரியோ மலேசியா மாதிரியோ மாற்ற சொல்லலை, அமெரிக்கா மாதிரியோ மாற்ற சொல்லலை.
ம் ம்
தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ்லேயே படித்து வேலைக்கு வந்தவங்களுக்கு வேலை கொடுங்க, தமிழ்நாட்டில் வேலை கொடுங்க, அதுக்கு தான் தமிழ்நாடு.
ஹிந்தி படிச்சாதான் தமிழ்நாட்டில் வேலைன்னு எதுவும் சட்டம் போட்டிருக்காங்களா திமுக அரசு?
வந்து நீங்கள் போனாலும் பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வர்றதுக்கு வழி செஞ்சுட்டு போங்க அப்படிங்கிறோம்.
ஒரு கட்சி நான் ஆட்சியில் இருக்கும்போது நான் என்ன செய்வேன் மட்டும் தான் நான் பண்ண முடியும், சொல்ல முடியும்.
உங்களுக்கு மக்கள் மேலே நலன் இருந்தால் நீங்கள் இதை செஞ்சிருப்பீங்க. உங்களுக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்தால் மாதம் மாதம் பெண்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கன்ற நீங்க ஏன் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க?
அடுத்த கட்சி ஆட்சிக்கு வந்து அவங்க 1000 ரூபாய் கொடுக்கணும், நான் எப்படி செய்ய முடியும்? 1000 ரூபாயால எந்த பலனுமே இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆட்சிக்கு வந்து தான் தமிழ்நாடு வளர்ந்ததெல்லாம் கிடையாது.
நாம் தமிழர் கட்சி ஆட்சியில இருந்தா தமிழ்நாட்டை வளர்த்துருக்காங்க.
இவங்க குறிப்பிட்டு இவங்க வந்து தான் வளர்க்கணும் அப்படிங்கலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரே ஒரு மனிதர் தான் தலைவர், எங்களுக்கு 1000 பேர் தலைவர், யாரை வேணா நாங்கள் எடுத்து பேசுவோம்.
சொல்ற விஷயத்தை வச்சு இத்தனை பேர் படிச்சிருக்காங்க, இத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க, குடும்பங்கள் முன்னேறி இருக்குன்னு நான் அதுக்காக நான் சொல்றேன்.
நான் என்ன சொல்ல வர்றேன்னா, தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள்.
நீங்க சொல்ற அந்த இதை வச்சு என்ன பயன்னு கேட்கிறேன். Arrowroots Tamil நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம கூட பேசுறதுக்காக தமிழ் தேசிய சிந்தனையாளர் மற்றும் kutty seeman stalin bharathi அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம்.
வணக்கம்மா.
இப்போ நீங்க நாம் தமிழர் கட்சியோட அங்கீகரிக்கப்பட்ட பேச்சாளரா?
இல்லை கிடையாது,
ஒரு ஆதரவாளர் தான்.
ஒரு ஆதரவாளர், பொதுவான ஆதரவாளர்.
ஓகே, இப்போ ஆதரவாளராக இருந்தவங்களுக்கு எப்படி மேடைகளில் பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சது?
தெரிஞ்சிருக்கோம் பல வலைவலிகளில் ஐயா சீமான் அவர்கள் பற்றியும் நாம் தமிழர் கட்சிக்கும் ஆதரவு தெரிவிச்சுட்டு வரோம். எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சின்னம் வந்து பறிக்கப்பட்டது இல்லையா, அப்போதுலேருந்து தொடர்ச்சி ஆதரவு தெரிவிச்சுட்டு வரோம். அப்போ ஒரு நாள் அண்ணா அவர்கள் வந்து அழைச்சி இந்த மாதிரி உன்னை பார்க்கணும் அப்படின்னாங்க. சரி வாங்க போய் பார்ப்போம் அப்படின்னப்போ எங்களுக்கு விருந்தெல்லாம் கொடுத்து, தம்பி இந்த மாதிரி நல்லா பேசுனீங்க, தொடர்ச்சியாக பேசுங்க, நிறைய படிங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு புத்தகம்லாம் அனுப்பி விட்டார். அதுலேருந்து தொடர்ச்சியாக அவங்களுக்கு ஆதரவு தான் தெரிவிச்சுக்கிட்டு.
இல்லை, இப்போ இவ்வளோ சின்ன வயசுலேயே வந்து அரசியலுக்கு வர வேண்டிய தேவை எங்கே இருக்குது? ஒரு 18 வயசு ஆகலாம், 19 வயசு ஆகட்டும், ஒரு மெச்சூரிட்டி வரட்டும், அதுக்கப்புறம் வரலான்னு கொஞ்சம் பொறுமையாக இருந்துக்கலாம் தானே. இப்போ இவ்வளோ சீக்கிரமாக வரப்போய் நம்ம வந்து பெரிய பெரிய தலைவர்கள் பற்றி பேசுகிறோம், அப்போ வந்து Troll பண்ணுறாங்க அப்படின்னு வருத்தமாகுது. என்னதான் இருந்தாலும் நீ ஒரு சின்ன பையன், ஸோ இந்த ஏஜில் வந்து இந்த ட்ரால்ஸ்லாம் தாங்கிக்க முடியுமான்னு ஒரு இது இருக்குல்ல, ஏன் இவ்வளோ அவசரம்?
அதெல்லாம் வந்து ஒரு ஓரமாக கிடக்கட்டும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், நம்ம கருத்தை வந்து நம்ம எடுத்து வைக்கிறது நம்ம கடமை. தொடர்ச்சியாக நம்ம கருத்தை வந்து யார் தடுத்தாலும் எடுத்து வைப்போம், எடுத்து வச்சுக்கிட்டே தான் இருப்போம்.
ம்.
இப்போ கர்ணன் வந்து சொல்லுவாங்க, வாரி வழங்கும் மல்லல் அப்படின்னுவாங்க. யார் வந்து கேட்டாலும் செல்வத்தை கொடுப்பாரு. நம்ம வந்து ஒரு குறைதீர் மன்றம், யார் வந்து உங்களுக்கு கேள்விகள் இருக்குனாலும் என்கிட்ட வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பதில் அளிக்கப்படும். பதில் இல்லைன்னு சொல்லக்கூடாது.
அப்போ முழு நேர அரசியல் தான் வந்து இனிமேல் ஃபியூச்சரேவா?
நான் தான் சொல்லிட்டேனே, இயற்கை வந்து ஒரு பாதையில் அழைச்சிட்டு போகுது, அது அழைச்சிட்டு போகிற பாதையிலே போவோம்.
இல்லை, நமக்கு ஒரு ஃபியூச்சர் பிளான் வேணும்ல.
எனக்கு இருக்கு,
இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறீங்க, ஹையர் ஸ்டடீஸ் என்ன பண்ணணும், அடுத்து நம்ம என்ன வேலைக்கு போக போகிறோம், அப்போ அதை வந்து பர்சியூ பண்ண போறீங்களா இல்லை அரசியலில் இருக்க போறீங்களா?
இருக்கு, அதெல்லாம் முடிவு பண்ணியாச்சு. அதுதான் இயற்கை வந்து சரியாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை.
இப்போ வரைக்கும் இயற்கை என்ன சொல்லிட்டு இருக்குது?
போங்க, நீ விருப்பம் இருந்ததை படி அப்படிங்குது, கரெக்டாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எனக்கு விருப்பம் இருக்க குரூப் கிடைக்கிது, அப்புறம் தமிழ் லிட்ரேச்சர் எடுக்க போகிறோம், அதுக்கடுத்து நிறைய அதாவது போட்டித் தேர்வுகள் எழுத போகிறோம்.
ம். ம்.
இதுக்கெல்லாம் தயார் எடுத்து தான் இருக்கும், அதெல்லாம் தடுப்புலாம் கிடையாது.
இப்போ இந்த நீயா நானால வந்து நீங்கள் பேசணும் நாங்கள் பார்த்துருந்தோம், இந்த மாதிரி Troll பண்ணுறாங்க நிறைய பேர், கருத்தை வந்து கருத்தால் விமர்சிக்க மாட்டுறாங்க, ஆனால் என்னை வந்து பாடி ஷேம் பண்ணுறாங்க, திட்டுறாங்க, எங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்கெல்லாம் வந்து திட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ இந்த மாதிரி திட்டுறதுலாம் வந்து உங்களையோ இல்லை உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களையோ அப்யூஸ் பண்ணி வீடியோவாக முகம் காட்டி யாராவது பேசுனாங்களா, இல்லை முகம் தெரியாதவங்க கமெண்ட்ஸ் மட்டும் போட்டுட்டு போனாங்களா?
முகம் காட்டி தான் பேசுவாங்க. இது டிஎம்கே மக்கள் என்னை பார்த்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக வந்து உங்க மேலே தாக்கணும்னு ஒரு முயற்சியில் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு என்ன சொல்கிறாங்க.
ம்.
மக்கள் வந்து பொதுவாக அங்கே கடைக்கு வரவங்களாம் அதான் சொல்கிறாங்க. உண்மையா என்னன்னு தெரியாது. ஆனால் எல்லாம் இந்த திமுக ஆதரவாளர்கள், இந்த நிறைய திக ஆதரவாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நேரடியாக அந்த பையனுக்கு அறிவு கிடையாது, அந்த பையன் வந்து மேக்ஸ் வராது, சயின்ஸ் வராது, சோசியல் வராது, என்னென்னமோ எனக்கே தெரியாதெல்லாம் சொல்கிறாங்க என்னை பற்றி. எனக்கே அப்படி ஒன்று பழக்கம் இருக்கா, எனக்கு சயின்ஸ் வராதா, எனக்கு சோசியல் வராதா, எனக்கு மேக்ஸ் வராதா, எனக்கே தெரியாது, இவங்களாம் சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு முகம் காட்டி தீவிரமாக என் மேலே அவ்வளோ அக்கறை. நாம் தமிழர் கட்சியில் நான் ஒரு சின்ன துணுக்கு, நான் என்ன இடும்பாவனம் கார்த்தி
ம். அப்போ ஆட்சியில் இருக்கிற கட்சிக்கு உங்களை எதிர்க்கிறது தான் ஒரே வேலையா அவங்க இருந்தாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
ஒரே வேலையாக இருந்தாங்கலாம் தெரியாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு சின்ன துணுக்கு நாம் தமிழர் கட்சியில், புரியுதுங்களா?
ம்.
என்னை விட பெரிய ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க. அக்கா ஃபாத்திமா ஃபர்கானா இருக்காங்க, அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி இருக்காங்க, ஏன் ஐயா சீமான் அவர்களே இருக்காங்க. இவங்கள கான்சென்ட்ரேட் பண்ணி இவங்கள வந்து கவனித்து இவங்க கருத்தியலை உடைக்கிறத விட்டு நான் ஒரு சின்ன நாளைக்கு நான் 18 வயசாகி எனக்கு ஓட்டு போகிற உரிமை வந்து அதுக்கப்புறம் பெரிய ஆளாக மக்கள் மதத்தை பதிஞ்சால் அது வேறு. நீ என் பேச்சு கேட்பாங்க, நாளைக்கு கேட்க மாட்டாங்க, இது வேறு.
ம்.
என்னை வந்து என்ன பெரிய அவ்வளோ ஆளாக நம்பி என் மேலே நான் என்னமோ தமிழ்நாட்டே ஒரு பெரிய மாற்றத்துக்கு உண்டாக்குறவன் அப்படின்ற மாதிரி நம்பி என்னை வந்து Troll பண்ணி எனக்கே நினைக்கும் போது பெருமையாக இருக்குது, ஐயோ நம்மளெல்லாம் முகம் காட்டி விமர்சிக்கிறாங்களே அப்படின்னு.
இல்லை, இப்போ முன்னாடி உங்களை எதுக்காக Troll பண்ணாங்களோ அதே விஷயத்தை தான் வந்து நீங்கள் நீயா நானாலே பேசுனீங்க. இந்த மாதிரி அவங்க வந்து துரோகம் பண்ணாங்க, அந்த தலைவர் துரோகம் பண்ணாரு இப்படின்னு பேசுனீங்க. அப்போது மறுபடியும் gopinath அவர்கள் சொன்னாங்க, பாருங்க இப்படி பேசினா அவங்களால பலனடைஞ்சவங்க, அவங்கள நேசிக்கிறவங்கள வந்து உங்களை விமர்சிக்க தான் செய்வாங்க அப்படின்னு.
அவங்க அடைஞ்சிருப்பாங்க, நாங்கள் அடையலைங்கிறத நம்ம தெரிவிக்கிறோம்.
இல்லை, அந்த வீடியோ சோஷியல் மீடியாவில் வரும்போது மறுபடியும் விமர்சிக்க தான் செய்கிறாங்க இல்லைங்களா? அப்போ அரசியல்னு நம்ம வந்துட்டதுக்கப்புறம் விமர்சனங்களை நம்ம தவிர்க்க முடியாது.
நான் அதுதான் சொல்லிட்டேனே, விமர்சனங்கள் தடுக்கவே முடியாது. யார் என்ன சொன்னாலும் என்னையும் தடுக்க முடியாது.
ம்
அதுதான் விமர்சனங்களையும் தடுக்க முடியாது, என்னையும் தடுக்க முடியாது.
ம் இல்லை, தடுக்க முடியாது. அந்த விமர்சனத்தை நான் பெருசாக எடுக்கலைன்னா நாம ஏன் Troll செய்யப்பட்டவர்கள் அப்படின்னு நம்ம ஏன் அங்கே போய் உட்காரணும் ஒரு ஷோவில்?
அவங்க கூப்பிட்டாங்க, சரி ட்ரோலா, ஆ சரி இதெல்லாம் இருக்குங்க, இதெல்லாம் பண்ணிருக்கீங்க, அவங்க தான் கனெக்ட் பண்ணி கூப்பிட்றாங்க.
அப்போ நீங்களா எதுவும் அப்ரோச் பண்ணலைங்களா? அவங்களா உங்களை காண்டாக்ட் பண்ணி கூப்பிட்டாங்களா?
நான் ஏன் எனக்கு எவ்வளோ வேலை இருக்குது, நான் போய்ட்டு என்ன நானும் பேசுகிறேங்க, என்னையும் சேர்த்துங்கண்ணே. அவங்க ஃபோன் பண்ணாங்க, தமிழ் மாதிரி பேச முடியும், ஃப்ரீயாக இருக்கும் சொல்லுங்கள் அப்படின்னா சரி பேசுகிறேன் அப்படின்னு சொன்னேன்.
ம்
அவங்க கூப்பிட்டாங்க, போயிட்டு வந்தோம்.
இப்போ நீங்கள் நீயா நானால பேசின கிளிப்பிங்கே மறுபடியும் போட்டு மறுபடியும் Troll பண்ணுறாங்க. இன்னும் வந்து
அது பண்ணட்டும், அது 200 ரூபாய்க்கு அலையிறவன் அதெல்லாம் இருப்பான், நிறைய பேர் இருப்பான்.
ம்
நம்ம பேசுறது தான் அவங்க வீட்டில் அடுப்பு எரியும். அந்த மாதிரி ஆளுங்க தான்
இல்லை இல்லை, இப்போ மறுபடியும் இதுக்காக நீங்கள் Troll செய்யப்படலாம். இப்படி ஏளனமாக பேசுறது எப்படி கரெக்டாக இருக்கும்?
என்ன ஏளனமாக பேசும்போது ஆ
அதாவது இப்போ உங்களுக்கு எதிர்த்தாப்புல நீயா நானால உட்காந்துருந்தவரே ஒருத்தர் சொல்லியிருந்தார், நீங்கள் ஒரு பெரிய தலைவர் விமர்சிக்கிறீங்க, அவர் இங்கே ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு சிஸ்டத்தினால பயனடைஞ்சவங்க கோவப்பட்டு உங்களை பதில் விமர்சனம் பண்றாங்க அப்படின்னு தான் வந்து அவர் சொன்னார்.
ம் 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 ம்
அதே மாதிரி அவர் ஏற்படுத்தி கொடுத்த சிஸ்டத்தினால பலனடைஞ்சவங்க வெளிநாட்டில் இருக்கலாம், இங்கே இன்ஜினியராக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்.
ம் ம்
அவங்கெல்லாம் 200 ரூபாய்க்காக தான் இதை செய்கிறாங்கன்னு நீங்கள் எப்படி முடிவு பண்ணுறீங்க?
அப்போ நாங்கள் பலன் அடையிலையே, எங்களுக்கும் ஏன் அந்த பலன் வரலங்கிறத நாங்கள் கேட்குறோம்.
என்ன பலன் அடையலை? என்ன பலன் வேணும்?
எல்லாருக்கும் எல்லாம் அப்படிங்கிறாங்க.
ம்
சரி 1000 ரூபாய் எல்லா மகளிருக்கும் தரப்படும் அப்படிங்கிறாங்க.
மகள்
கஷ்டப்பட்டு வீட்டு வேலை செஞ்சு வர்றவங்களுக்கு வரல, இந்த சுகமாக காரில் இறங்கி வர்றவங்களுக்கு வருது அப்படிங்கிறாங்க.
ம்
இது உண்மையாக பொய்யாங்கிறது அடுத்த விஷயம்.
இல்லை, அப்படி எத்தனை பேர் இருக்காங்க? எத்தனை பேரோட டேட்டா உங்ககிட்ட இருக்கு?
தமிழ்நாட்டிலே வந்து இருங்க
எத்தனை பேரோட ரேஷன் கார்டு இருக்கு? இவங்களுக்கெல்லாம் இன்னும் கொடுக்கலன்னு.
2 கோடியே 12 லட்சம் பேர் தரல அப்படிங்கிறாங்க. ஒரு பக்கம் இருக்குது, இன்னும் தர வேண்டியவங்க தகுதி உடையவர்கள்.
ம்
என்ன தகுதி வேணும் தர்றதுக்கு? ஏழ்மையாக இருந்தால் கொடுக்கலாம். நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் 1000 ரூபாய் தர தேவையில்லை, மாதம் மாதம் அந்த 1000 ரூபாய் தரக்கூடியதுக்கு ஒரு வழி பண்ணி கொடுங்க. நீங்கள் வந்தால் தான் 1000 ரூபாய் தருவீங்க. உங்களுக்கு அடுத்து வர அரசு 1000 ரூபாய் தருமா? தருவாங்களா? உங்களுக்கு அடுத்து வர்றவங்க தருவாங்களா?
அது அடுத்து வரவங்க கிட்ட தான் கேட்கணும்.
அது இருங்க, அதிமுக ஒருவேளை இவங்களுக்கு அப்புறம் அதிமுக வந்துடுறாங்க, இவங்க தருவாங்களா?
இவங்க கொடுக்குறாங்கல்ல. ம்
இல்லை இவங்களுக்கு அப்புறம் சீமான் வந்துடுறாரு, அவர் தருவாரா? அவங்க தருவாங்களான்றது கேள்வி. நீங்கள் போனாலும் பெண்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய் வர்றதுக்கு வழி செஞ்சுட்டு போங்க அப்படிங்கிறோம்.
அது எப்படிங்க ஒரு அரசு ஒரு கட்சி நான் ஆட்சியில் இருக்கும்போது நான் என்ன செய்வேன் மட்டும் தான் நான் பண்ண முடியும்.
இது வந்து தப்பான விமர்சனமா? ம் ம்
அந்த கட்சி என்ன பண்ணுவாங்க, அவங்க வந்தா என்ன பண்ணுவாங்க, நான் எப்படி சொல்ல முடியும்?
உங்களுக்கு மக்கள் மேலே நலன் இருந்தால் நீங்கள் இதை செஞ்சுருப்பீங்க.
ம் அடுத்த கட்சி ஆட்சிக்கு வந்து அவங்க 1000 ரூபாய் கொடுக்கணும், நான் எப்படி செய்ய முடியும்?
உங்களுக்கு மக்கள் மேலே அக்கறை இருந்தால் மாதம் மாதம் பெண்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுங்கன்ற நீங்கள் ஏன் 1000 ரூபாய் கொடுக்குறீங்க?
ஒரு சிலருக்கு விட்டு போயிருக்கலாம். அதை அந்த ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலரோ யாரோ ஒருத்தங்க பேசி அந்த 1000 ரூபாய் வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆனால் அந்த 1000 ரூபாயால எந்த பலனுமே இல்லை அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? உங்களுக்கோ எனக்கோ அந்த 1000 ரூபாய் பெரிய காசா?
இல்லாமல் இருக்கலாம். தினக்கூலியாக இருக்கிறவங்களுக்கு, வீட்டு வேலை செய்கிறவங்களுக்கு, தினமும் பஸ்ஸில் போய் வேலை செஞ்சுட்டு வரவங்களுக்கு அந்த பஸ் பாஸும் 1000 ரூபாயும் எவ்வளோ உறுதுணையாக இருக்கும்னு அவங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அப்போ அப்படி இருக்க ஒரு திட்டத்தை நம்ம பொத்தாம் பொதுவாக எப்படி இப்படி வந்து அதெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு எப்படி பேச முடியும்?
அனைத்து மகளிர்களுக்கும் தரப்படும் அப்படின்னாங்க. அப்புறம் என்ன அதில் ஒரு தகுதி, என்ன தகுதி வேணும்? நீங்கள், நான் பொதுவாகவே கேட்குறேன்.
இது நியாயமான விமர்சனம், நான் ஏற்றுக்கிறேன்.
ம் ம்
அனைத்து மகளிருக்கும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த பெண்களுக்கு அப்படின்னு மாற்றினது விமர்சனம் இருக்கு.
ம் ம்
ஆனால் எல்லாருக்கும் கொடுத்துருக்கேன்னு கேட்கறது வேற. இந்த 1000 ரூபாய் வச்சு அவங்க என்ன செஞ்சிருவாங்க, இது எதுக்கு உதவும் அப்படின்னு ஏளனப்படுத்துறது சரியா?
ம் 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 சரி, 1000 ரூபாய் வச்சு நீங்கள் அரிசி மூட்டை வாங்கிடுவீங்க ஒரு மாதத்துக்கு.
நீங்க அரிசி மூடை வாங்கி சாப்பிடணுங்கிறதுக்காக தான் 1000 ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லலை.
அப்போ உதவித்தொகை, உதவித்தொகை என்ன பண்ணுவாங்க?
அது உதவித்தொகை, அது உதவித்தொகை. ஏதோ ஒரு செலவை அவங்க மீட் அவுட் பண்றதுக்கு அந்த 1000 ரூபாய் உதவும் தானே.
ம் நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு சிலிண்டரோ ஒரு அரிசி மூட்டையோ, ம் ம் ஒரு அரிசி மூட்டையோ இல்லை ஒரு சிலிண்டரோ வாங்க முடியுமா உங்களால்?
ஏதோ ஒரு செலவை, அரிசி வாங்கிடலாமா, வீடு கட்டிடலாமா, எல்லாருக்கும் தெரியும் 1000 ரூபாயில வீடு கட்ட முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அரசுக்கும் தெரியும், அரசுக்கும் தெரியும். அந்த 1000 ரூபாய் வாங்குற மகளிர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தெரியும் அந்த 1000 ரூபாவால் வீடு வாங்க முடியாது, கார் வாங்க முடியாது, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்ட முடியாது.
ம் ம் ம்
ஒரு தனியார் கல்லூரியிலையோ ஸ்கூல்லையோ அவங்க படிச்சாங்கன்னா இந்த 1000 ரூபாய் ஃபீஸ் கட்ட முடியாதுன்னு தெரியும்.
ம்
ஏதோ ஒரு செலவு மீட் அவுட் பண்ணலாம் அப்படின்னு அரசு கொடுக்குறாங்க, அவங்க வாங்குறாங்க, பெனிஃபிட் ஆகுறாங்க.
ம்
அதை தப்புன்னு எப்படி சொல்ல முடியும்?
தப்புன்னு சொல்லலை. நான் என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்கள் இந்த 1000 ரூபாவை தர்றீங்க இல்லையா, இப்போ நீங்கள் இந்த பக்கம் 1000 ரூபா தந்துட்டு மற்ற மக்களை நீங்களும் வதைக்கிறீங்க.
ம்
இந்த 1000 ரூபா கொடுத்துட்டு நீங்களே வாங்கிக்கிறது தப்பு. கமர்ஷியல் கட்டணத்துக்கு கரண்ட் பில்லுக்கு 11 ரூபா என்னமோ இருந்ததுக்கு தோராயமாக 18 ரூபா மேலே ஏற்றி வச்சுருக்கீங்க.
ம்
தோராயமாக 18 ரூபாய்க்கு மேலே ஏற்றி வச்சுருக்கீங்க. அதே போல் சொத்து வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, எல்லா வரியும் ஏற்றி வச்சுருக்கீங்க. பால் வந்து 3 ரூபா குறைப்போம் நீங்கள், ஆரஞ்சு பால் கம்மியாக தான் இருந்து 30 ரூபா இருந்து ஏற்றி வச்சிட்டீங்க.
ம்
பெட்ரோல் டீசல் வேறு குறையில. இது எதுவுமே இல்லாமல் எல்லாமே நாங்கள் கொடுத்துட்டோம், இலவச பேருந்து கொடுக்குறோம் அப்படின்னு.
அப்போ இந்த 1000 ரூபாய் கொடுத்துட்டதுனால தான் இந்த விலையெல்லாம் ஏற்றிட்டாங்கங்கிறீங்களா?
கஜானா காலி அப்படின்னு நிறைய ஊடகவியலாளர்கள் சொல்கிறாங்க. இவங்க இந்த மாதிரி கொடுக்குறதுனாலையும் இலவச பேருந்து கொடுக்குறதுனாலையும். ம்
ஊடகவியலாளர்களுக்கு கஜானாவை ஆக்சஸ் பண்ணக்கூடிய ரைட்ஸை யார் கொடுத்தா? அவங்க கஜானாவை பார்த்துட்டு தான் சொல்கிறாங்களான்னு எப்படி தெரியும்?
ம் ம்
அரசு சொல்லணுமா கஜானால எவ்வளோ இருக்குன்னு?
ம் ம்
ஊடகவியலாளர்கள் சொல்லணுமா? ஊடகவியலாளர் சொல்கிறத உங்களை மாதிரியோ என்ன மாதிரியான ஆட்களோ மக்களோ நம்பணுமா? அரசு சொல்கிறத நம்பணுமா?
அரசு தான் ஒரு பட்டியல் வெளியிட்டிருக்கு. அதாவது ஒன்றிய அரசு வந்து வெளியிட்டிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு வந்து இந்த அதாவது இந்த இந்த நடப்பு ஆட்சியில் அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள்.
ம்
அப்போ இவங்களுக்கு அடுத்து வர்றவங்க இந்த கடனெல்லாம் ஏற்கனவே இவங்க சொன்னதுனால எடப்பாடி ஆட்சியில் நிறைய கடன் வந்து வந்துடுச்சு, எங்களால் சுமக்க முடியல, எங்களால் சுமக்க முடியல அப்படின்னு. சரி, அப்போ அடுத்து வர்றவங்களுக்கும் நீங்கள் அந்த சுமையை தான் கொடுக்க போகிறீங்க. அதிகமாக கடன் வாங்கி வச்சுட்டு உங்கள் பேரில் மறுபடியும் நல்ல பேர் வாங்கிட்டு மறுபடியும் நீங்கள் வந்து ஓரமாக போய் உட்காந்துருவீங்க. உங்களுக்கு அடுத்து வர்றவர் அந்த சுமையெல்லாம் தூக்கி சுமந்துக்கிட்டு கடன் அடைக்க முடியாமல் திரியணும்.
ம் கடனே வாங்காம ஆட்சி நடத்திட முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம் கடனே வாங்காமல் யார் நடத்த சொன்னா? முடிஞ்ச அளவுக்கு கடன் வாங்காமல் எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள்கிட்டேருந்து வரி வாங்குறீங்க.
ம்
இப்போ நாங்களும் கொடுக்குறோம், எதுவும் சொல்லலை, உங்களை மறுக்கலை, ரோட்டில் இறங்கி போராட்டம்லாம் பண்ணலை. மக்கள் நீங்கள் இவ்வளோ ஏற்றி வச்சிங்கன்னா அதை தரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வரியை வச்சு எப்படி ஆட்சி நடத்த முடியும் அப்படின்னு பாருங்கள்.
எவ்வளோக்கு எவ்வளோ முடிஞ்ச அளவுக்கு ஆட்சி நடத்த முடியும். கடன் வாங்க அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கியிருக்காங்கிறது தான் எங்கள் கேள்வி.
ம்.
ஏன் அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கணும்? உங்கள் கட்சி, உங்கள் குறிப்பிட்ட கட்சி மேலே மட்டும் நல்ல பேர் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அளவுக்கு அதிகமாக நீங்கள் கடன் வாங்கி வச்சுருக்கீங்க.
ம்.
உங்களுக்கு அடுத்து ஒரு கட்சி ஆட்சியில் வந்தால் அது என்ன பண்ணும்? நீங்கள் அவர் பாட்டு எதிர்கட்சியில் உக்காந்துட்டு எடப்பாடி இப்படி செய்து விட்டார், சீமான் இப்படி செய்து விட்டார், இவர் அப்படி செய்து விட்டார் அப்படின்றீங்க.
ம். அப்பமும் வந்து எடப்பாடி அவர்கள் கடன் வாங்கினது தப்பு இல்லை, ஸ்டாலின் அவர்கள் வாங்கினா மட்டும்தான் தப்பு.
யார் வந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கக்கூடாது.
இந்த இலவசங்கள் பற்றி பேசும்போது ரெண்டு கட்சிகளும் மாறி மாறி இலவசம் கொடுத்து தமிழ்நாட்டையே கெடுத்துட்டாங்க, இலவசங்கள் தேவையில்லை, மக்களை சோம்பேறியாக்கும் அப்படின்னு நீங்கள் பேசியிருக்கீங்க.
ம் ம்
நிறையா தமிழ் தேசியவாதிகள் உங்களை போன்றவங்களும் அப்படி தான் பேசுகிறாங்க. ஆனால் அமிர்தியாசன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார். அவர் வந்து ஒரு பொருளாதார அறிஞர்.
ம்
அவர் நோபல் பரிசு வரைக்கும் வாங்கியிருக்கிறார். அவருக்கு தெரியாத பொருளாதாரம் இல்லை. ஆனால் அவரே என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒன்று சொல்லுவீங்கல்ல, மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்கணும், மீன் பிடிச்சு கொடுக்கக்கூடாதுன்னு.
ம்
ஸோ இது மாதிரியான விவாதங்கள் வரும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, மீன் பிடிக்க கற்றுக்கிற வரைக்கும் அவன் உயிரோடு இருக்கணும், அது வரைக்கும் அவனுக்கு சாப்பிட்றதுக்கு மீன் தேவை, அதனால அது வரைக்கும் மீன் பிடிச்சு கொடுக்கறது தப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ம் ம்
அவருக்கு தெரியாத பொருளாதாரமாக நமக்கு தெரிய போகுது.
ம் அதுக்குன்னு 5 வருஷமாக கற்றுக் கொடுத்துட்டே இருப்பாங்க. இது என்ன கேள்வியாக இருக்குது? 5 வருஷமாக மீன் பிடிச்சி கொடுத்துட்டு இருப்பாங்க.
ம். ஒரு நபருக்கா கற்றுக் கொடுக்குறாங்க 5 வருஷமா.
நீங்களே பாருங்கள், பொதுவாக தமிழ்நாட்டில் 10,000 வேகன்சிக்கு 1.5 லட்சம் பேர் எழுதுறாங்க டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம். நீங்கள் இவ்வளோ நாள் ஆட்சியில் இருந்தீங்க, உங்களை சிங்கப்பூர் மாதிரியோ மலேசியா மாதிரியோ மாற்ற சொல்லலை, அமெரிக்கா மாதிரியோ மாற்ற சொல்லலை.
ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு வேலை வாய்ப்பையோ இல்லை ஒரு பொருளாதாரத்தையோ ஆக்கி கொடுத்துருக்கீங்களா அப்படின்னு.
இவ்வளோ நாள் ஆட்சியில் இருந்திருக்காங்க. மற்ற மாநிலங்களை கம்பேர் பண்ணும்போது நம்ம மாநிலம் எப்படி இருக்குன்னு நம்ம நார்த் சைடு போய் பார்த்துட்டு வந்தால் தெரியும்.
ம் ம்
இங்கிருந்து எத்தனை பேர் இன்ஜினியரா டாக்டரா வெளிநாட்டுக்கு போகிறாங்க, வெளிநாடுகள்ல இருந்து எத்தனை பேர் வந்து இங்கே சென்னைக்கு சிகிச்சைக்கு வந்துட்டு போகிறாங்க கேன்சர் மாதிரியான நோய்களுக்கு.
ம் ம்
இதெல்லாம் தெரிஞ்சாலே நமக்கு தெரிஞ்சிடும்.
என்ன தெரிஞ்சிடும்?
புரியுதுங்களா? அதனால என்ன தெரிஞ்சிரும்னா தமிழ்நாடு எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
ம்
ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு ஸ்டேட்டை மாற்றணும் அப்படின்னா எடுத்த உடனே நான் இலவசமும் கொடுக்க மாட்டேன், எதுவும் கொடுக்க மாட்டேன், நீ ஏன் உன் திறமைக்கு சாதிச்சுக்கோ அப்படின்னா அது சரியா இருக்காது.
ம் நீ உன் திறமைக்கு சாதிச்சுக்கோங்கிறத நம்ம வந்து சொல்லலை.
அதனால தான் இல்லை நீங்கள் கேட்குறீங்கல்ல எத்தனை நாள் வந்து
இருங்க, இன்ஜினியரிங் படிச்சுட்டு அவங்களா ஒரு வேலை தேடி ஒரு இடத்துக்கு போகிறாங்க. இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஐடி வேலைக்கு போகிறாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, நான் வேலை படிச்சுட்டு வெளியில் வராங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து அரசு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுங்க. எல்லாருக்கும் எல்லாம் அப்படி, எல்லாருக்கும் எல்லாம்னா அப்போ எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்து தானே ஆகணும். இன்ஜினியரிங் படிச்சுட்டு ஐடி வேலைக்கு போவாங்க, இன்ஜினியரிங் சார்ந்த வேலை செய், இந்தா இதை நீ வச்சுக்க, இந்த துறை உனக்கு, இந்த வேலையெல்லாம் நீ செய். இன்ஜினியரிங் படித்தா இந்த மாதிரி இந்த துறையில் படிச்சியா, ரோபோட்டிக்ஸா, கட்டணம் கட்டா, பிளேன் உருவாக்குறதா, மெக்கானிக்ஸா, இதெல்லாம் சேர்த்து ஒரு வேலையை உருவாக்குங்க.
இல்லை இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இந்த பனை சார்ந்த தொழிற்சாலை, கருப்பட்டி இதுக்கான தொழிற்சாலை, அந்த மாதிரியான இது இங்கே இல்லாமல் இருக்கலாம்.
ம் ம்
ஆனால் அதுக்காக இங்கே இண்டஸ்ட்ரீஸே இல்லைன்னு சொல்ல வரீங்களா? நீங்கள் என்ன சொல்ல வரீங்கன்னு எனக்கு புரியல. இன்ஜினியரிங் படிச்சுட்டு எங்கே வேலைக்கு போகிறாங்க?
ம்
படிப்புக்கான வேலை தான் பார்க்குறாங்க, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, இல்லை வெளிநாட்டுக்கு போய் வேலை பார்க்குறாங்க.
ம்
இங்கே என்ன வேலை வாய்ப்பு இல்லைங்கிறீங்க?
ம் இன்ஜினியரிங் படிச்சுட்டு ரோட்டில் டை கட்டி தண்ணி தொட்டி விற்கலாம், சிம் கார்டு விற்கலாம்.
ஓ, அதுக்காக
நீங்கள் சொல்கிறத பார்த்தா.
கவர்மெண்ட்டில் இந்தந்த துறையில் இத்தனை இத்தனை வேலை தான் இருக்குது அப்படின்னா அது அவ்வளோதான் இருக்கும்.
ம் ம்
ஸோ எல்லாரும் அந்த கவர்மெண்ட் வேலைக்கு அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்கன்னா ஒரு 10 ஓப்பனிங் தான் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 1000 பேரோ 2000 பேரோ போட்டி போட தான் செய்வாங்க.
ம்
எல்லாரும் படிச்சிருக்காங்க, நான் எலிஜிபிள்னு நினைக்கிறாங்க, போட்டி போடுறாங்க.
ம் ம்
இதில் என்ன தப்பு இருக்குது?
நீங்கள் வந்து சொல்லி இவங்க ஆட்சிக்கு வந்து தான் தமிழ்நாடு வளர்ந்ததெல்லாம் கிடையாது. தமிழ்நாடு எப்போவுமே வளர்ந்த மாநிலம் தான்.
இப்போ நாம் தமிழர் கட்சி ஆட்சியில இருந்தால் தமிழ்நாட்டை வளர்த்துருக்காங்க.
யார் நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வரல, நீங்கள் எப்படி சொல்லலாம்?
ஆமாம், அதான். இப்போ வேற யார் ஆட்சியிலேருந்து வளர்த்துருக்குறாங்க? இவங்களா இருக்கு, இவங்க வளர்க்கலை அப்படின்னா, இவங்க வளர்க்கலைன்னா யார் வளர்த்தான்னு கேட்குறேன்.
வேறு யார் வளர்க்கணும் தமிழ்நாடு? சங்க காலத்துலேருந்தே உலகத்தில் பிறந்ததுலேருந்தே தமிழ் மண் சிறந்து தான் இருக்குது. இவங்களுக்கு முன்னாடிலாம் பகுத்தறிவு இருந்த மண்ணெல்லாம் இதுதான். இவங்க குறிப்பிட்டு இவங்க வந்து தான் வளர்க்கணும் அப்படிங்கலாம் கிடையாது. உங்களுக்கு ஒரே ஒரு மனிதர் தான் தலைவர், எங்களுக்கு 1000 பேர் தலைவர், யாரை வேணால் நாங்கள் எடுத்து பேசுவோம்.
சொல்கிற விஷயத்தை வச்சு இத்தனை பேர் படிச்சிருக்காங்க, இத்தனை பேர் வேலைக்கு போயிருக்காங்க, இந்த குடும்பங்கள் முன்னேறி இருக்குன்னு நான் அதுக்காக நான் சொல்கிறேன்.
ம் ம் நான் என்ன சொல்ல வர்றேன்னா, தமிழ்நாட்டிலே பிறந்து தமிழ் மொழி பேசக்கூடியவர்கள், தமிழ்நாட்டிலே பிறந்து, இருங்க நான் சொல்லிடுறேன், தமிழ்நாட்டிலே
நீங்கள் சொல்கிற அந்த இதை வச்சு என்ன பயன்னு கேட்குறேன். நீங்கள் சொல்கிற அந்த பெருமை இருக்குல்ல, அந்த காலத்து பெருமை, அந்த மன்னர் பெருமை, அதை வச்சு இன்னைக்கு என்ன இருக்குன்னு கேட்குறேன். இன்னைக்கு என்ன இருக்குன்னு நான் கேட்குறேன்.
பிறந்து தமிழே படித்து வேலைக்கு வந்தவங்களுக்கு வேலை கொடுங்க, தமிழ்நாட்டில் வேலை கொடுங்க, அதுக்கு தான் தமிழ்நாடு.
ம்.
நீங்கள் மற்றவர்கள் வருகையை வந்து
இப்போ என்ன ஹிந்தி படித்தாதான் தமிழ்நாட்டில் வேலைன்னு எதுவும் சட்டம் போட்டிருக்காங்களா திமுக அரசு?
தமிழில் படித்தா அங்கே வேலை எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்றாங்களா?
தமிழில் படித்தா வேலை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்களா?
எல்லாருக்கும் வேலை கொடுத்துட்றாங்களா?
என்ன சொல்ல வரீங்க?
ஒரு அண்ணன் வந்து இப்போ 12th தமிழே எழுதாமல் 599 மார்க் எடுத்திருக்காரு. அவர் என்ன சொல்லுவீங்க? இதுதான் தமிழுக்கு உங்களுக்கு முன்னுரிமையா?
எந்த ஸ்கூலில் படிச்சு எப்படி எடுத்திருக்கிறாரு? பிரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலா?
தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்காரு, தமிழ்நாட்டில் தான் படிச்சிருக்காரு.
பிரைவேட் ஸ்கூலா கவர்மெண்ட் ஸ்கூலா?
எந்த ஸ்கூலாக இருந்தா என்ன, தமிழ்நாடு அவ்வளோதான்.
கவர்மெண்ட் ஸ்கூலில் அப்படி இருந்தால் கவர்மெண்ட்டே இப்படி பண்ணுதே நீங்கள் கேட்கலாம்.
ம் ம் ம்
பிரைவேட் ஸ்கூலில் வச்சிருக்கிறதுக்கு நம்ம எப்படி கவர்மெண்ட்டை கேள்வி கேட்க முடியும்?
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 159 அரசு பள்ளிகளில் தமிழ் இல்லைங்கிறது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமைக்குரிய விடயம். எல்லாரும் இந்த வீடியோ பார்க்கணுன்னா பாராட்டி தருவீங்க.
ம். அப்போ அரசு பள்ளியில் யாருமே படிக்கக்கூடாது, இப்படி அரசு பள்ளி சரியில்லை, அங்கே அது இல்லை இது இல்லை, சாப்பாடு கொடுக்க மாட்டாங்க, ஒன்றும் சரியில்லைன்னு சொல்லி அரசு பள்ளியில் யாரும் படிக்கக்கூடாது, அரசு பள்ளியை பார்த்தா எல்லாரும் பயப்படணும், அதுக்காக தான் இப்படி பேசுறீங்களா?
ம் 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 யார் சொன்னாது? யார் சொன்னாங்க அது?
நீங்களாக தான் அப்படி சொல்கிறீங்க.
நான் அப்படி சொல்லியே, நான் சாப்பாடெல்லாம் போட மாட்டாங்கன்னு சொல்லி.
எவ்வளோன்னு தெரியுமா? அரசு பள்ளியில் ஒரு வருஷத்துக்கு ஃபீஸ் எவ்வளோன்னு தெரியுமா?
நானும் படிச்சிருக்கேன், அரசு பள்ளியில் தான் படிச்சிருந்தேன்.
எவ்வளோங்க ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஃபீஸ் கட்டு?
25 ரூபா வாங்குவாங்க, 25 ரூபா வாங்குவாங்க, எனக்கு தெரியாது.
அதுக்கு என்னெல்லாம் கொடுக்குறாங்க உங்களுக்கு?
எல்லாமே தான் கொடுக்குறாங்க, வேறு என்ன வேணும்?
Uniform, shoe, books, bag, laptop, cycle, bus pass எல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
ம் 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 அஞ்சாவது படிக்கும்போது laptop நான் கொடுக்கலையே. ம்
இதை எப்படி நீங்கள் இவ்வளோ ஈஸியாக கடந்து போகிறீங்க?
நம்ம வந்து சொத்து வரி கட்டுறோம் இல்லையா, அதில் ஒரு பங்கு, 100ல் ஒரு பங்கு வந்து சென்னை மாநகராட்சிக்கு போகுது. அந்த மாநகராட்சி வந்து என்ன பண்ணுதுன்னா, இந்த கல்விக்காக நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, லேப்டாப்பு, புக்கு, ஷூ, செருப்பு எல்லாம் சொல்கிறீங்க இல்லையா, பஸ் பாஸ் எல்லாத்துக்காகவும் அந்த 1% வரிங்கிறது ஒதுக்கப்படுது.
ம்.
இந்த வரியில் தான் பண்ணுறாங்க. சும்மா தமிழ்நாடு அரசு சம்பாரித்து, ஆள்ற முதல்வர் சம்பாரித்து போடல, மக்கள் சம்பாரிச்சு தான் கொடுக்குறாங்க.
இல்லை, எந்த அரசுமே இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, அங்கெல்லாம் வந்து நாங்கள் தமிழர்கள் எப்பயோ வந்து எப்படியோ இருந்த இனம், எங்களுக்கு பகுத்தறிவு யாரும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை அப்படின்னு.
ஆ ம் ம் ஆமாம், யாரும் சொல்லி கொடுத்து.
அப்பவும் வரி கட்டினாங்க மக்கள், அப்பவும் தமிழர்கள் வரி கட்டினாங்க, இப்பவும் வரி கட்டுறாங்க.
ஆமாம், அப்போவும் வரி கட்டினாங்க, இப்போவும் வரி கட்டின்னு தான் வராங்க. ஆனால் அப்போ அரசு நேர்மையாக இருந்தது, இப்போ திருத்தனமாக அது வேறு ஒன்றும் இல்லை.
அது எப்படி நீங்கள் சொல்ல முடியும் அப்போ நேர்மையாக இருந்தது?
ம் அப்போ வந்து தனியார் பள்ளிகள் இல்லை. இருங்க இருங்க, அப்போ வந்து இருங்க நான் சொல்லிடுறேன், இருங்க நான் சொல்லிடுறேன்.
வரி வாங்காம ஒரு அரசு நடத்த முடியாதுங்க. நீங்க வரி வாங்கி தானே செஞ்சீங்க, வரி வாங்கி தானே செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட இருந்து வாங்குற வரியிலேயே, உங்ககிட்ட இருந்து வாங்குற வரியில உங்க பிள்ளைங்க படிக்கிறதுக்காக தானே அரசு பள்ளிகள் இருக்கு.
சும்மா வரி வாங்கி தான் செஞ்சீங்க, சிறப்பாக செய்யுங்கிறேன். ம் சரி நான் சொல்கிறேன் இருங்க.
அந்த அரசு பள்ளிகள்லையும் குறைந்த கட்டணத்துக்காக இவ்வளவு கொடுக்குறாங்கல்ல,
படிக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்கிறாங்க, படிக்கூடாதுன்னு திட்டமிட்டு செய்கிறாங்க.
எங்க படிக்கக்கூடாதுன்னு செய்றாங்க?
அரசு பள்ளிகள்லேருந்து வாங்குறீங்க, சரி எங்ககிட்ட தான் வரி வாங்கி அரசு பள்ளி நடத்துறீங்க, சிறப்பு, நல்லா கொடுக்குறீங்க, ஓகே சூப்பர். இப்போ என்னத்துக்கு அரசு பள்ளிகளை எதுக்கு தனியார் பள்ளிகளுக்கு தாரவாத்து கொடுக்குறீங்க?
அப்ப சூப்பர் அப்புறம் ஏன் விமர்சிக்கிறீங்க? எங்க தாரவாத்து கொடுத்தாங்க?
ஐயா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன சொன்னாங்க?
எந்த எந்த இடத்துல அரசு பள்ளி இருந்த இடத்த அரசு பள்ளியை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல தனியார் பள்ளி வச்சுக்கிறதுக்கு கொடுத்தாங்க சொல்லுங்க.
ம் தத்தெடுத்துக்கிறாங்க. தனியார் பள்ளிகள் வந்து அரசு பள்ளிகளை தத்தெடுக்கலாம் அப்படிங்கிறது என்ன? அப்போ நீங்கள் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்கிறாருன்னா, அப்போ தமிழ்நாடு கல்வித்துறை கிட்ட வந்து போதுமான திறன் இல்லை, போதுமான கல்வி நடத்துறவங்களுக்கு போதுமான அறிவு இல்லை, அதனால் பணமும் இல்லை, அரசு பள்ளிகள்லாம் திறனற்று இருக்கு, இவங்க தனியார் வந்து உள்ளே வந்தாங்கன்னா திறனற்ற எல்லாமே அரசு பள்ளி எல்லாமே திறனாயிடும்.
ம் ம்
அப்போ பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க? கவர்மெண்ட்டு ப்ரைவேட்டுக்கிட்ட தான் விட்றான், போடா போய் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்றான்னு சொல்லுவாங்க. இது நியாயமா? அப்போ இது என்ன ஆகுது? ஐயா எம்ஜிஆர் அவர்கள் தான் அதை தொடங்கி வச்சாங்க 1979. அதாவது ஆங்கில வழி கல்வி தொடங்குறதுக்கு ஐயா எம்ஜிஆர் அவர்கள் 1979 கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க.
ம்
அது இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்து நிற்கிது. இதுக்கு திராவிட கட்சிகளும் துணை புரியுது.
நன்றி.
நன்றி.